ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் இவ்வளோதானா? இன்னும் எத்தனை பேர் தான் வந்து கிளம்பியிருக்கீங்க malliயை வந்துட்டு புண்படுத்துறக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இனி எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்க போகிறாங்க. நடு நடுவில் வந்து இவங்க சந்தோஷமாக வாழ்கிற லைஃபையும் வந்துட்டு அதுவும் வந்துட்டு பேலன்ஸாக காமிப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியலை பார்க்கறக்கே ரொம்பவே கடுப்பாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து அவங்க ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்க. ஸோ யாருனாலையும் வந்துட்டு யார் ஒருத்தர் malliயும் சரி vijayயும் சரி யாரையும் வந்துட்டு ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக இருக்கிறனால ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமா லீட் பண்ணுவாங்க லைஃப், யாருமே யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கதைக்களம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஹாப்பி லைஃபை லீட் பண்றதுக்கான அடுத்த கட்டத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. ஸோ அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மட்டும்தான் வந்து இதுல களம் இறங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா கதிரேசன் அண்ட் நிஷா வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து கதிரேசன் சொல்றாரு நிஷா கிட்ட வந்து, பாத்தியா இருக்காது நிஷா, எனக்கு செம்மையா கடுப்பாது, அன்னபூர்ணி வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கா, அதுவும் அவங்க வந்து ஹனிமூன் போட்ட போட்டோ எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கா, அதை பார்த்தா ரொம்பவே டென்ஷன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அதை கேட்டவுடனே நிஷா வந்துட்டு, முதல்லலாம் நீங்க நல்லா தாப்பா பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியல, ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க, சரியா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ அதனால அடுத்த இன்னிங்ஸ் வந்து எனக்கு தான், ஸோ நான் வந்து எப்படி நின்று அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க, நான் அது எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருக்கேங்கிற மாதிரி நிஷா சொல்றாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே கதிரேசனுக்கு என்ன பிளானா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு malliயை தீர்த்து கட்டணும் தான் வந்துட்டு ஏதோ முயற்சிகள் வந்து மேற்கொண்டிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது வந்து எனக்கு என்ன டவுட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ வந்துட்டு அவங்க மட்டும் வந்து தனியா பிளான் பண்ணிருக்காங்களா, இல்ல ராஜி அண்டு நிஷா ரெண்டு பேருமே சேர்த்து கூட்டு சதி பண்ண போறாங்களா அப்படிங்கிறது தான் வந்துட்டு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஸோ அதுதான் நமக்கு தெரியணும். என்னவா இருந்தாலும் சரி, பட் ஆனா எல்லாத்துலயும் வந்துட்டு malli வந்துட்டு, ஏன்னா முதல்ல malli பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஹோட்டலுக்கு என்டர் ஆகும் போதே வந்துட்டு அந்த வெண்பா பாப்பா வந்து ஓடி போயிருப்பாங்க. அண்ட் then யாரோ மேல இடிச்சிருப்பாங்க. அண்ட் then அந்த பர்சனை பார்க்கும்போது அவங்களுக்கு டவுட் வந்திருந்தது. அது மட்டும் இல்லாம ரூம் கீ கேட்கறதுக்காக ரிசப்ஷன்ல நின்றுட்டு இருக்கும் போதும் வந்துட்டு அவர் வந்துட்டு இவங்க தான் வந்துட்டு நீங்க ரூம் கூட்டிட்டு போய் விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க ரிசப்ஷனிஸ்ட். ஸோ அதை கேட்டவொடனே அந்த சர்வெண்ட்டும் வந்து malliயை ஒரு மாதிரி கீழே மேலேயுமா பாக்குறாரு. அதையும் வந்து malli நோட் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா malliக்கு டவுட் வந்திருக்கும். ஸோ அதனால அவங்க ஏதாவது கொண்டு வராங்க பண்றாங்க எல்லாமே வந்துட்டு கண்டிப்பா கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ உங்க சைட்ல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.